கரூர் துயர சம்பவம் 41 பேர் வந்து இறந்திருக்காங்கன்ற செய்தி வந்து கேட்டு மிகவும் வருத்தத்துல இருக்கோம். முதல்ல வந்து சட்ட உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக அவங்க அனைத்து குடும்பத்திற்கும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள், அவர் வந்து ஒரு சினிமா ஸ்டார், ஒரு மிகப்பெரிய பிரபலம். அவரை பார்க்கறதுக்கு ஒரு பர்மிஷன் கேட்கறாங்கன்னா அந்த இடத்துல வந்து போதிய இடம் வந்து தேர்வு செஞ்சு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. அவங்க கேட்ட இடத்தை விட்டுட்டு வேற ஒரு இடம் தேர்வு செஞ்சு கொடுத்துருக்காங்க. சரி, கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தமிழக அரசு என்ன பண்ணணும்னா முறையான பாதுகாப்பு மக்களுக்கு கொடுக்கணும். தமிழக வெற்றி கழக தலைவரை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கான ஆளுங்கெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்கு இருக்காங்க. அரசோட கடமை என்ன கடமை? வந்திருக்கிற கூட்டத்தை எவ்வளவு கூட்டம் இருக்கு அதுக்கேத்த மாதிரி காவலர்களை நியமிச்சு அதுக்கான பாதுகாப்பை கொடுக்கறது தான் தமிழக அரசோட வேலை. இது வந்து முழுக்க முழுக்க வந்து விஜய் மேல வந்து நம்ம வந்து பழி சுமத்துறது வந்து எந்த விதத்துல வந்து இது நியாயமாகும்? அதுக்காக விஜய் மட்டுமே வந்து அவரு குற்றவாளி அப்படின்ற மாதிரி எல்லாமே ஒரு தரப்புல வந்து பேசக்கூடாது. இந்த அசம்பாவிதம் நடந்து அடுத்த 10வது நிமிஷமே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூர் ஹாஸ்பிட்டல்ல போறாரு. இது எப்படி போறாரு? இது மாதிரி முன்னாடியே நடக்கும்னு அவருக்கு தெரியுமா? இதெல்லாம் தான் மக்கள் ஆராயணும். திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போயிட்டு மக்களுக்காக வந்து கண்ணீர் சிந்துறாரு. ரொம்ப வந்து அப்பவே சொன்னடா கேட்டீங்களா கேட்டீங்களான்றாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது மக்கள் தான் அது வந்து கரெக்டா புரிஞ்சு செயல்படணும். உடனடியா வந்து அப்பவே வந்து பிளைட் பிடிச்சி உடனடியா வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து மருத்துவமனைக்கு போறாரு, போயிட்டு அறிக்கை விடுறாரு. இதே வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து கள்ளக்குறிச்சியில வந்து அத்தனை பேர் உயிரிழந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து உடனடியா போயிட்டு எதுவும் பண்ணாத ஆளு இப்ப வந்து இவங்களுக்காக வந்து உடனடியா போறாங்கன்னா இந்த அசம்பாவிதத்திற்கு காரணம் வந்து சரியான திட்டமிடல் இல்லை, போதிய காவலர்கள் இல்லை, சரியான இடம் வந்து ஒதுக்கப்படலை. இது மட்டும்தான் இந்த அசம்பாவிதத்திற்கு மிகப்பெரிய காரணமா நாங்க பாக்குறோம். இனி வரும் காலங்களில் இது போன்ற அசம்பாவிதம் எதுவும் நடக்கவே நடக்கூடாது. அதில் வந்து நாம அனைவருமே உறுதியா இருக்கணும். மீண்டும் ஒரு முறை கரூர் மாவட்டத்தில் மறைந்த 41 ஆன்மாக்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.